இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். மியூச்சுவல் ஃபண்ட் மார்க்கெட்டை விழாமல் காப்பாற்றுமா? பொதுவாக எல்லாரும் நினைக்கிறது என்னன்னாக்கா, FIIs வித்தாக்கா DIIs வாங்குவாங்க, பிரச்சனை இல்லை. இது ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது, டிஐஐஸ்க்கு தொடர்ந்து மாதம் மாதம் பணம் வந்துக்கிட்டே தானே இருக்குது. இந்தியன் மியூச்சுவல் ஃபண்டுக்கு SIP மட்டும் கிட்டத்தட்ட 27,000 கோடி ரூபாய் மாதம் மாதம் வருது. அந்த பணத்தை அவங்க என்ன பண்ணுவாங்க? இன்வெஸ்ட் பண்ணி தானே ஆகணும். அப்படி அவங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது மார்க்கெட் எப்படி விழும்? இது ரெண்டாவது கேள்வி. இந்த வருஷம் மட்டும் ஜனவரி 1லேருந்து செப்டம்பர் 30 வரைக்கும் 4 லட்சம் கோடி ரூபாய் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே வந்திருக்கு. மாதம் மாதம் 50,000 கோடி ரூபாய்க்கு மேலே ஈஸியாக வருது. அப்படி இருக்கும்போது இன்னும் நிறைய நாள் இருக்கு வர்றதுக்கு. இந்த பணம் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி தானே ஆகணும். வச்சுக்கிட்டு மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணுவாங்க? அப்போ வாங்கித்தானே ஆகணும். அதற்கு மாற்று என்ன? அப்போ அவங்க வாங்கித்தான் ஆகணுன்ற ஒரு நிர்பந்தம் இருந்தாக்கா FII வித்த 2 லட்சம் கோடி அவங்க வாங்கிட்டு தானே போறாங்க. ஸோ பாருங்க, ஒரு பக்கம் FII 2 lakh crore விற்றுருக்கான் இந்த வருஷம், இன்னொரு பக்கம் DII 4 lakh crore பணம் வந்திருக்கு. இப்படி 1 ரூபா விற்க வேண்டிய FIIக்கு 2 ரூபா கலெக்ட் பண்ணுற DII இருக்கும்போது மார்க்கெட் எப்படி விழும்? இதுதான் பாப்புலர் ஆர்குமெண்ட். பட் இதில் நீங்கள் சேர்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும், பணம் நிறையா கலெக்ட் பண்ணுறது மார்க்கெட்டில் என்ன மாதிரியான விளைவுகளை உருவாக்கும், அந்த விளைவுகள் நல்ல விளைவுகளா அல்லது லாங் டேர்முக்கு பாதகமான விளைவுகளா, இதில் நன்மை என்ன, தீமை என்ன, இது எல்லாத்தையும் ஒரு ஹோலிஸ்டிக்காக பார்க்க வேண்டிய தேவை இன்வெஸ்டருக்கு இருக்கு.
ஸோ 4 lakh crore இந்த வருஷம் வந்திருக்கு இது வரைக்கும். இன்னும் 3 மாதங்கள் இருக்கு. இந்த 3 மாதங்களில் தான் நம்முடைய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஐபிஓஸ் வரப்போகுது. நிறுவனங்கள் பணத்தை திரட்டப் போகிறார்கள். ஒரு பக்கம் எல்ஜி, இன்னொரு பக்கம் டாடா கேபிட்டல், அதுக்கப்புறம் க்ரோ, இப்படி வரிசையாக ஐபிஓ வந்துக்கிட்டே இருக்க போகுது. கம்பெனிஸ், பெரிய பெரிய கம்பெனிஸ் ஃபைல் பண்ணி அப்ரூவல் வாங்கிட்டாங்க. ஒரு கம்பெனி வந்தால் குறைஞ்சபட்சம் 60,000 கோடி 70,000 கோடி மார்க்கெட் கேப்பில் வரப்போகுது. இப்போ 60,000 கோடி 70,000 கோடி மார்க்கெட் கேப்பில் ஒரு கம்பெனி ஐபிஓ பண்ணால் அதில் ஒரு 10% வாங்கணும்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டுக்கு குறைஞ்சது 6,000 கோடி ரூபாய் டிப்ளாய் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஸோ ஐபிஓ மூலமாகவே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் டிப்ளாய் பண்ணக்கூடிய பணத்தின் அளவு மிகப்பெரியது, வரலாற்றில் இல்லாதது. ஸோ இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் எஃப்ஐஐ விற்று பணத்தை வெளியே எடுத்துகிட்டு போகிறாங்க. அது இது வரைக்கும் 2 லட்சம் கோடி, வருஷ கடைசியில் எவ்வளோ இருக்க போகுதுன்னு பார்க்கணும். இன்னொரு பக்கம் டிஐஐ பணம் கலெக்ட் பண்ணுறாங்க, 4 லட்சம் கோடி கலெக்ட் பண்ணுறாங்க. வருஷ கடைசியில் அது இன்னும் ஒரு பெரிய நம்பராக போகும். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நிதியை திரட்டக்கூடிய நிறுவனங்கள் தான் பேலன்சிங் ஃபேக்டர். ஒருவேளை நிறுவனங்கள் திரட்டக்கூடிய நிதி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மொத்த லிக்விடிட்டியும் சப்போர்ட் பண்ணிடுச்சுனாக்கா, அப்போ அந்த இடத்துல டிஐஐஸ் எப்படி மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ண முடியும்? இதற்கு இடையில ஏதாவது ஒரு பொருளாதார ஈவெண்ட், லெட்டஸே யூஎஸ் மார்க்கெட்டில் ஒரு நைட் திடீர்னு ஒரு சரிவு வருதுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு செய்தி அடிப்படையில். அதுக்கப்புறம் அந்த சரிவு இன்னும் சில நாட்களுக்கு தொடர்கிறதுன்னு வச்சுக்குவோம். அப்போ இந்தியன் மார்க்கெட் என்ன ஆகும்? அப்போ மார்க்கெட் 10% விழுந்தாக்கா அந்த மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம மார்க்கெட்டில் பணம் போதுமா? இந்த பணம் அது வரைக்கும் லாஸ்ட் ஆகுமா? இதுதான் கொஸ்டின். யாரும் இதை பற்றி ஒரு ஹோலிஸ்டிக்காக திங்க் பண்ணுற மைண்ட் செட்டுக்கு வரலங்கிறதான் உண்மை. பணம் வர்றது அப்படிங்கிறது என்றைக்குமே மார்க்கெட்டுக்கு ஒரு சேஃப்டி நெட்டு கிடையாது. பணம் நிறைய வரும்போது குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த பணத்தை டிப்ளாய் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வருகிறது, ஒரு அவசரம் வருகிறது. அந்த அவசரத்தில் எல்லாரும் எப்படி டிப்ளாய் பண்ணுறாங்க? சரியாக பண்ணுறதில்ல. நிறைய கம்பெனிஸில் கொடுக்க வேண்டிய மதிப்பை விட அதிக மதிப்பில் பங்குகளை வாங்குகிறார்கள். அதுக்கப்புறம் அந்த பங்குகள் கொஞ்சம் மேலே கூட போகலாம். நிறைய ஐபிஓவில் இது நடக்குது. ஆனால் அப்படி மேலே போன பங்குகளும் காலப்போக்கில் கீழே வந்துடும்.
அப்போ என்ன ஆகுது? பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ நல்லா அமையறதில்லை. ஏன் அமையறதில்லைன்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, இந்த பணத்தை அதிக மதிப்பீட்டில் பங்குகளை வாங்குவதற்கு செலுத்தியது தான் மூல காரணம். ஸோ வேல்யூவேஷன் அதிகமாக கொடுத்து வாங்கினாக்கா, அது யாராக இருந்தாலும், நானாக இருந்தாலும், நீங்களாக இருந்தாலும், மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும், அல்லது ஃபின்ஃப்ளூயன்சராக இருந்தாலும், இந்த தப்பு யாரும் செய்யக்கூடாது. அந்த தப்பு தான் இன்னைக்கு இந்தியாவில் சந்தை அளவில் மார்க்கெட் வைடாக ஒரு ஃபினாமினாக இருக்கிறது. ஏன் இருக்கு? அட்ராக்டிவ் வேல்யூவேஷனில் வாய்ப்புகள் இல்லை, டிப்ளாய் பண்ண நிறைய பணம் இருக்குது. இப்போ இந்த situation not enough opportunity, too much money to be deployed, அப்படியே ரிவர்ஸ் ஆச்சுன்னா too many opportunities, not much capital, இந்த மார்க்கெட் எப்படி ஸ்டேபிளாக இருக்கும்? இந்த ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு மார்க்கெட் ட்ராவல் ஆக எவ்வளோ நாள் ஆக போகுது? எல்லாரும் நினைக்கிறாங்க இப்படித்தான் ஒவ்வொரு கரெக்ஷன்லையும் நினச்சிக்கிட்டு இருந்தோம், இது வரைக்கும் நடக்கலை, ஸோ இனிமேல் நடக்காது. இது புலி வருது கதை மாதிரி கிளியராக சொல்கிறேன். அப்படியெல்லாம் கன்க்ளூட் பண்ணுறதுங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டில் சரியான அணுகுமுறை இல்லை. இன்ஃபேக்ட் நீங்கள் பாருங்கள், கோவிட் மார்க்கெட்டில் இந்தியா அழிஞ்சிரும்னு சொன்னவங்கெல்லாம் இன்றைக்கி பயங்கர புல்லிஷாக வாரத்துக்கு 2 டிப்பு கொடுத்துட்ருக்காங்க. பொருளாதாரம் நல்லா இருக்கான்னு கேட்டால் அதுக்கு வேற முட்டு கொடுப்பாங்க, வேற ஏதாவது ஒரு ஆன்சர் கொடுப்பாங்க. ஸோ நம்ம இந்த முரண்களை வைத்துக்கொண்டு லிக்விடிட்டியை டிப்ளாய் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே ரிட்டர்ன் பண்ணி காட்டணுன்ற ஒரு ஆர்வம், ஆவேசம் இருக்கிறது. ஆனால் இந்த ஆர்வத்தையும் அவசரத்தையும் கட்டுப்படுத்துவது தான் இன்னைக்கு நல்ல முதலீடு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே இன்னைக்கு சில பேர் இதை கட்டுப்பாடோடு கையாள்கிறார்கள். ஆனால் எல்லாரும் கையாள்கிறார்கள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அப்போ ஒரு முதலீட்டாளனா மியூச்சுவல் ஃபண்டை நம்ம எப்படி பார்க்கணும்? யார் நிதியை கட்டுப்பாட்டுடன் முதலீடு செய்கிறார்களோ அவர்களை நம்ம பிரித்து பார்க்க வேண்டும். யாரெல்லாம் நிதியை கட்டுப்பாடு இல்லாமல் முதலீடு செய்கிறார்களோ அவங்கள கொஞ்சம் தள்ளி வைக்கணும். நாம் விரும்பக்கூடிய முதலீட்டாளர்களையும் நம்ம இந்த மாதிரி பிரித்து பார்க்க வேண்டிய ஒரு காலச்சூழலில் இருக்கும். இப்படி பிரித்து பார்த்தாக்கா நம்மளை காப்பாற்றிக்க முடியும். சந்தை விழும்போது நாம் ஒரு ரிலேட்டிவ்லி சேஃபர் பிளேஸில் இருப்போம். பட் எல்லாரும் சேஃப் பிளேஸில் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நம்ப முடியாது. மார்க்கெட் அந்த மாதிரி ஒரு இடம் இல்லை. இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்டுக்கு வரக்கூடிய பணம் மார்க்கெட்டை காப்பாற்றும் என்று நினைப்பவர்கள் தவறான நம்பிக்கையில் இருக்கிறார்கள். ஏன்னாக்கா தேவையான கேபிட்டல் ரொம்ப அதிகம். எஃப்ஐஐஸை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். இந்தியன் கம்பெனிஸ் பங்குகளை பொதுமக்களுக்கு விற்க காத்திருக்கும் நபர்களின் பணத்தேவை மியூச்சுவல் ஃபண்ட் கொடுக்கக்கூடிய பணத்தை விட கணிசமாக அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக மைண்டில் ஏற்றிக்கங்க. இன்ஃபேக்ட் நாளைக்கே ஜியோ பிளாட்ஃபார்ம்ஸ் IPO பண்ணாங்கன்னா யாரெல்லாம் செல்லிங் ஷேர் ஹோல்டர்ஸ் நீங்கள் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்திய பங்குகளை விற்பதற்கு, அதுவும் பொதுமக்களுக்கு விற்பதற்கு ஒரு லாங் கியூ ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. அந்த லாங் கியூக்கு தேவையான பணத்தை கொடுக்குற அளவுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் இல்லை, மக்கள்கிட்டயே பணம் இருக்குமான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கோம். நான் இதை கொஸ்டின் பண்ணுறேன். ஸோ ஒருவேளை பணம் பத்தாது அப்படின்னு எல்லாருக்கும் தோணிடுச்சுன்னா அன்னைக்கு மார்க்கெட் கொஞ்சம் ஆட்டம் கண்டா கூட அது விளைவுகளை உருவாக்கும். அந்த விளைவுகள் ரொம்ப நாளைக்கு நிலைத்து நீடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சேஃப்டி இன் இன்வெஸ்டிங் எப்படி நம்ம நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வர முடியும்னா, வேல்யூவேஷன் சார்ந்து டிசிப்ளின்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது ஒன்று தான் வழி. வேல்யூவேஷன் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணுற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், வேல்யூவேஷனை மதிக்காமல் இன்வெஸ்ட் பண்ணுற அத்தனை பேருமே இந்த மார்க்கெட்டை ஒரு ரிஸ்கி பிளேஸை நோக்கி கொண்டு போயிட்டுருக்கோம். நாம் அந்த லிஸ்ட்டில் அந்த லைனில் நிற்கிறோமாங்கிறத நாம தான் பார்த்து உணரணும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் பிளைண்டாக காப்பாற்றிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. யாருமே மார்க்கெட்டை இந்த மாதிரியான ஒரு போக்கிலிருந்து எளிதில் காப்பாற்ற முடியாது. மார்க்கெட்டில் யார் தன்னை காப்பாற்றிக் கொள்ள விரும்புகிறார்களோ அவங்கள் தான் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். So save yourself, let us save ourselves, not look at what the market is doing and think that nothing will happen to us. நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்தால் நிச்சயமாக பாதிப்பு நமக்கும் வரும். அதுதான் இந்த வீடியோ மூலமாக நாம் டெலிவர் பண்ணுற சென்ட்ரல் மெசேஜ். தொடர்ந்து இது போன்ற சப்ஜெக்ட்ஸை பற்றி பேசுவோம், இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.